வாங்க நம்ம ஹிஸ்ட்ரியோட second part previous year question பார்க்க போகிறோம். சேர்ந்து படிப்போம். அனைத்து இந்திய கிலாபத் மாநாடு எந்த ஆண்டு எங்கே நடைபெற்றது? டெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்றிருக்கும். இது எதுக்காகனா ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் எந்த டைமில் நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. இந்த டைமில் ஜெர்மனிக்கு ஆதரவாக கலிஃபா அவங்க வந்து போரில் இறங்குவாங்க. ஆனால் லாஸ்ட்டில் தோற்றுருவாங்க. அதனால கலிஃபாவோட பதவியை பதிச்சிருவாங்க பறிச்சிருவாங்க. முஸ்லீம்களோட தலைவர் வந்து யாருன்னா கலிஃபா தான். அதுக்காக தான் இங்கே வந்து கிலாபத் மாநாடு நடக்கும். பறித்த பதவியை எங்களுக்கு திருப்பி தாங்க அப்படின்னு கேட்டு. அடுத்து பார்த்தோன்னா கீழ்கண்ட சீக்கிய குருக்களில் அவுரங்கசீப்பால் கொலை கொலை தண்டனை விதிக்கப்பட்டவர் யாருன்னா குரு தேக் பகதூர். இவர் வந்து ஒன்பதாவது சீக்கிய குரு. இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார்னா தாராஷிகோ. தாராஷிகோ வந்து அவுரங்கசீப்போட அண்ணா தான். ஷாஜகானோட மொதல் பையன் தான் இந்த தாராஷிகோ. இவர் வந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு சமய சகிப்புத்தன்மை உள்ளவங்கன்னு சொல்லலாம். உபநிடத்தில் ஒரு ஐம்பது உபநிடத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பார். நிறைய ஹிந்துக்கள் கூட எல்லாம் ஒரு நல்ல ஒரு சம சமரச மனப்பான்மையோடு போயிருப்பார். அதனால் இவருக்கு தான் ஆட்சியை கொடுக்கணும்னு ஷாஜகான் நினச்சிருப்பார். ஆனால் அவுரங்கசீப்னு வந்து ஃபஸ்ட்டு தாராஷிகோ, அடுத்த ஒவ்வொரு ஆளையாக கொன்னுட்டு லாஸ்ட்டாக அவர் ஆட்சியை பிடிச்சிருவார். அந்த டைமில் ஒன்பதாவது சீக்கிய குரு வந்து குரு தேக் பகதூரை கொன்றுவார். இந்த குரு அர்ஜுன அர்ஜுன் இவரை யார் கொல்லுவார்னா ஜஹாங்கீர். ஏன்னா இவரோட மகன் குஷ்ரு வந்து ஐந்தாவது சீக்கிய குருவான அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு கிளர்ச்சி பண்ணுவார். அதனால் இவரை கொன்று இவரோட கண்ணை பிடுங்கிடுவார். அவரோட மகனோட கண்ணை பிடுங்கிடுவார். மகன் எல்லாம் அப்போ கொ கொல்றதுக்கு மனசு வராதுல்ல, அதனால் அப்படி கண்ணை பிடுங்கி அப்படியே கூடயே வச்சுப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ண மிஷன். ராமகிருஷ்ண மிஷனை யார் தோற்றுவித்திருப்பார்னா விவேகானந்தர். அப்போ நம்ம இவங்க ரெண்டு பேரும் பிறந்த ஆண்டை மட்டும் பார்த்துப்போமா? இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். விவேகானந்தர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு இதே வருஷம்தான் த திருவனந்தபுரத்தில் ஐயன்காளி, அவர் ஒரு சமய சமூக சீர்திருத்தவாதி. அவர் எதில் வருவார்னா இந்த ஜாதி ஒழிப்பு இயக்கத்துல எல்லாம் இருப்பார். ஹிஸ்ட்ரியில் அஞ்சாவது லெசனில் வருவார். அவரும் இதே வருஷம் தான் பிறந்திருப்பார். ராமகிருஷ்ணர் வந்து இந்த லாஸ்ட் ரெண்டையும் மாற்றி போடணும், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. அதே மாதிரி ராமகிருஷ்ணரோட மனைவி யாருன்னா சாரதா தேவி. அவங்களுக்கும் விவேகானந்தருக்கும் கரெக்டாக பத்து வயசு தான் வித்தியாசம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த மூணு விஷயத்தையும் சும்மா லைட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த முதல் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யாருன்னா, வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர்னா இரண்டாம் சந்திரகுப்தர். தங்க நாணயத்தை வெளியிட்டவர் யாருன்னா ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் தான் ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், அதுக்கடுத்த கடோத்கஜர், அதுக்கடுத்த முதலாம் சந்திரகுப்தர், அதுக்கடுத்த சமுத்திரகுப்தர், அதுக்கடுத்த இரண்டாம் சந்திரகுப்தர். ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீகுப்தர், இரண்டாவது கடோத்கஜர், மூணாவது தான் முதலாம் சந்திரகுப்தர், நாலாவது சமுத்திரகுப்தர், அஞ்சாவது இரண்டாம் சந்திரகுப்தர், அதுக்கடுத்து ஆறாவது விஷ்ணுகுப்தர், அடுத்து வந்து ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர், லாஸ்ட்டில் வந்து லாஸ்ட்டில் ஒரு ஆள் வருவாங்க, அவங்கள மட்டும் மறந்துட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச சோஷலிச கருத்தரங்கில் கலந்து கொண்ட இந்திய பிரதிநிதி யாருன்னா மேடம் காமா. சர்வதேச சோஷலிச கருத்தரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் கலந்து கொண்டது மேடம் காமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து காங்கிரஸ் மாநாடு சூரத்தில் நடக்கும். இதுதான் சூரத் பிளவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுனா நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வங்க பிரிவினை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் பிளவு. இதில் தான் மிதவாதி தீவிரவாதி ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிவாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனில் தொடங்கப்பட்ட இந்திய ஹோம் ரூல் அமைப்பு யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சியாம்ஜி கிருஷ்ணவர்மா. சியாம்ஜி கிருஷ்ணவர்மா. விவேகானந்தர் ராமகிருஷ்ண மடத்தை தொடங்கிய ஆண்டு வந்து தொண்ணூற்றி எட்டு கிடையாது, தொண்ணூற்றி ஏழு தான். மே ஒன்றாம் தேதி தொடங்கியிருப்பாங்க. அடுத்தனா ஜெய்ஹிந்த் என்ற வாழ்த்து முழக்கத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த வருஷம் ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. இங்கே மடம் தொடங்குறாங்க. அதே வருஷம்தான் நம்ம தலைவர் பிறக்கிறாரு, சுபாஷ் சந்திர போஸ். அடுத்த பார்த்தோன்னா இதை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. லாகூரில் கோட்டை யாருன்னா அக்பர். லாகூரில் கோட்டை அக்பர். ஜமி மசூதி வந்து அவுரங்கசீப். அடுத்த செங்கோட்டை ஷாஜகான். அக்பரோட சமாதி ஜஹாங்கீர். செங்கோட்டை எந்த வருஷம் கட்டுறோன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழில் தான் செங்கோட்டை கட்டப்படுது. அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் யாருன்னா சர் சையத் அகமது கான். இதுவும் ஹிஸ்ட்ரியில் அஞ்சாவது லெசனில் இருக்குது. நான் தான் சொன்னல, நீங்கள் ஹிஸ்ட்ரி INM இந்த ரெண்டும் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலே நம்ம ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது அதில் இருக்க அஞ்சில் இருந்து பத்து லெசன், மொத்தம் ஆறு லெசன் தான் இருக்குது. அந்த ஆறு லெசனை முடிச்சிட்டிங்கன்னாலே உங்களுக்கு ஐஎன்எம்முக்கு தாராளமாக போதும். ஹிஸ்ட்ரிக்கு நம்ம அடுத்த தனியாக படிக்க வேண்டியது தான். ஹிஸ்ட்ரியில் பெருசாக எதுவும் இல்லை. ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு என்ன படிப்போம்னா ஐவிசி படிப்போம். ஐவிசினா சிந்து சமவெளி நாகரிகம். அதுக்கு அடுத்த குப்தர்கள் படிப்போம். அடுத்த டெல்லி சுல்தானியம். டெல்லி சுல்தானியத்துக்கு அடுத்து முகலாயர்களை பற்றி படிங்க. அதுக்கு அடுத்து மராத்தியர்களை பார்த்துக்கோங்க. அடுத்த விஜயநகரமும் பாமினி அரசும் சும்மா யார் யார் வந்திருக்கா போனான்னு மட்டும் பார்த்துட்டு, அடுத்த இந்த சோழ, சேரர், பாண்டியர், முக்கியமாக பல்லவர், இவ்வளவும் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வந்து கவர் ஆயிரும். ஐஎன்எம்முக்கு இந்த அஞ்சுலேருந்து பத்து லெசன் தான். இந்த ஆறு லெசனும் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு என்னென்னு கான்செப்ட்டு தெரியும். எக்ஸ்ட்ரா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து உங்களை பிடிக்கவே முடியாது. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்து அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
அலிகார் இயக்கம்னா இது வந்து ஒரு சீர்திருத்த இயக்கம். மீட்பு இயக்கம், சீர்திருத்த இயக்கம்னு ரெண்டாக பார்ப்போம். அதில் வந்து அலிகார் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அலிகார் இயக்கம் வந்து சீர்திருத்த இயக்கம். அலிகார் இயக்கம் என்ன நினைக்கும்னா, நம்ம வந்து ஆங்கிலேயர்களோட அறிவியல் சிந்தனைகளை எல்லாம் எடுத்துக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய விஷயத்த மூட பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும்னு நினைக்கிறது தான் அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் தான் அலிகார் இயக்கத்தை சர் சையது அகமது கான் வந்து தொடங்குறாரு. ஆனால் வந்து இதை வந்து அவங்களோட மற்ற முஸ்லீம் தலைவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுக்காக இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஆங்கில மொழியில் இருக்கக்கூடிய அறிவியல் நூல்களை எல்லாம் உருது மொழியில் மொழிபெயர்ப்பார். அடுத்து இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த சட்டம் நமக்கு நல்லாவே தெரியும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பெரும் புரட்சி நடக்குது. அந்த புரட்சினாலேயே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சியை அடுத்த வருஷம் முடிவுக்கு கொண்டு வந்துட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து நம்மளை ஆள ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வி டி சவாக்கர் மகாராஷ்டிரத்தில் என்னென்ன ரகசிய அமைப்புகளை தொடங்கியிருக்காருன்னு பார்த்தோன்னா, மித்ரமேளா, அபினவ் பாரவ், மித்ரமேளா, அபினவ் பாரத். அடுத்து பார்த்தோன்னா ஆங்கிலேய ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட பத்திரிகை தடை சட்டம் என்னென்னா தாய்மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. இதை ஏன் தெரியுமா கொண்டு வருவாங்க? அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக டி முத்துசாமி வருவார். அவர் வந்து அது வரைக்கும் யாரும் கிடையாது. அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இந்தியாவிலேருந்து வராரு. அவர் வந்தோடனே என்ன நடக்கும்னா, ஐரோப்பிய பத்திரிகையெல்லாம் இவரை பற்றி தப்பு தப்பாக எழுத ஆரம்பிக்குது. இவங்களுக்கு வந்து இவங்களே அடிமையாக இருக்காங்க, இவங்க வந்து நாட்டுக்கா நாட்டை பார்த்துக்க போகிறாங்களாம், சட்டம் ஒழுங்கை பார்த்துக்க போகிறாங்களாம் அப்படின்னு பண்ணும்போது அப்போ ஜி சுப்பிரமணியத்துக்கு கோவம் வரும். இவன் யார் நம்மளை சொல்கிறதுக்கு, நம்ம இதுலேருந்து ஒருத்தங்க நீதிபதியாக வந்திருக்காங்க, இது பாராட்டக்கூடிய விஷயம், இதுக்கு சப்போர்ட்டாக நம்ம ஏதாவது தொடங்கணுமேனு சொல்லிக்கிட்டு தான் என்ன பத்திரிகை, தி ஹிந்து. தி ஹிந்துவை வந்து இது வந்து இவர் எழுபத்தி எட்டில் வராரு. சாரி, இவர் வந்து எழுபத்தி ஏழில் வருவார். அப்புறம் இவ இவங்க வந்து இந்த பத்திரிகையை எழுபத்தி எட்டில் தொடங்கிடுவாங்க. உடனே இவங்க தொடங்கிட்டாங்க, இனிமேல் வந்து சுதந்திரத்தை சுதந்திரத்தை தூண்டுற மாதிரி நிறைய எழுத போகிறாங்கன்னு பயந்துக்கிட்டு அவங்க தாய்மொழி பத்திரிகை சட்டம் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் கொண்டு வருவாங்க. சரியா? சாரி, இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் முத்துசாமி வராரு, எழுபத்தி எட்டில் ஹிந்து பத்திரிகை. அதே வருஷம் இவங்க தாய்மொழி பத்திரிகை தடை சட்டத்தையும் கொண்டு வராங்க. அடுத்து பார்த்தோன்னா கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வருதல். எப்போ கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி முடிவுக்கு வருதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு புரட்சிக்கு அப்புறம். அடுத்த வகுப்புவாதி பிரதிநிதித்துவம் எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இதில் தான் முஸ்லீம்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. முஸ்லீம் லீக் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இதே ஹிந்து மகாசபை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, பத்து வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்குன்னு ஒரு தனி அமைப்பை தொடங்குறாங்க.
அடுத்த மாகாணங்களில் ரெட்டை ஆட்சி அறிமுகம்னு பார்த்தோன்னா, மாகாணங்களில் ரெட்டை ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இவங்க ரெட்டை ஆட்சியை கொண்டு வர்றதுனால தான் காங்கிரஸ் வந்து இதில் வந்து கலந்துக்காது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏன் அது ரெட்டை ஆட்சிக்கு ரெட்டை ஆட்சி கொண்டு வந்தால் அவங்க ஏன் கலந்துக்க முடியாது? ரெட்டை ஆட்சியில் அவங்க என்ன கான்செப்டை வைப்பாங்கன்னா, இப்போ இருக்கிற மாதிரி தான் ஆளுநர் இருப்பாங்க, முதலமைச்சர் இருப்பாங்க. ஆளுநருக்கு கையில் இப்போ வந்து இவர் சும்மா ஒரு அரசோட தலைவர், இவர்கிட்ட பேரளவில் தான் அதிகாரம் இருக்கும், மொத்த அதிகாரம் முதலமைச்சர்கிட்ட இருக்கும். ஆனால் அவங்க சொன்ன கான்செப்ட் எப்படி தெரியுமா? ஆளுநர் கையில் தான் எல்லா முக்கியமான அதிகாரமும் இருக்கும், இவங்க கிட்ட சும்மா கழிச்சு போட்ட நாலஞ்சு ஒரு துறையை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் ஆட்சி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறனால இது காங்கிரஸ் வந்து இதை எப்படி ஏற்றுப்பாங்க? எங்களுக்கு முழு சுதந்திரம் வேணும்னு கேட்டுட்டு இருக்க டைமில். அதனால இவங்க இதில் கலந்துக்க மாட்டாங்க. ஆனால் நீதி கட்சி பரவாயில்ல, ஏதோ கொடுக்குறாங்க, அதை வாங்கி நம்ம மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம்னு சொல்லிட்டு நீதி கட்சி இந்த எலெக்ஷனில் நின்று வெற்றி பெற்றுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மத்தியில் இரட்டை ஆட்சினா இப்போ இருக்கிற மாதிரி சென்ட்ரலில் ஒருத்தங்க, ஸ்டேட்டில் ஒருத்தங்க, அதில் நிறைய நமக்கு தர ஆரம்பித்தாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இதில் கலந்துக்கிட்டு ராஜாஜி வெற்றி பெற்று மதராஸ் மாகாணத்தோட முதல் சிஎம் ஆவார். முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ சிஎம்முக்கு அஞ்சு வருஷம் இருக்கிற மாதிரி அப்போ கிடையாது. அப்போ சிஎம்முக்கு மூணு வருஷம்தான் இருக்கும். இவர் வந்துருவார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் திருப்பி ரிசைன் பண்ணிடுவாங்க. என்ன நடக்கும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ரெண்டாவது உலகப் போர் தொடங்கும்ல, அப்போ நம்மக்கிட்ட கேட்காமலே நாங்கள் ரெண்டாவது உலகப் போரில் இந்தியாவும் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால கோவப்பட்டு காங்கிரஸ் வந்து எல்லா இடத்துலையும் ரிசைன் பண்ணிடுவாங்க. அடுத்த தவறான இணையை அடையாளம் காண சொல்லியிருக்காங்க. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராயால் தான் தொடங்கப்பட்டிருக்கு. ராஜாராம் மோகன் ராய் எப்போ பிறக்கிறாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. இது வந்து கொஞ்சம் எழுபத்தி ஏழா ரெண்டான்னு எனக்கு லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகுது, நீங்கள் ஒருக்கா புக்கில் பார்த்துக்கோங்க. ஃபிஃப்த்து லெசன் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இந்த டைமில் தான் இவர் பிறக்கிறாரு. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டில் தான் பிரம்ம சமாஜத்தை தொடங்குவார். அடுத்து இருபத்தி எட்டுலேயே ஆகஸ்ட் இருபது வந்து கல்கத்தாவில் ஒரு கோயிலும் கட்டி அங்கே சிலை எதுவும் வச்சுருக்க மாட்டார். இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு கடவுளை கும்பிடுங்க, ஒரு கடவுள் வழிபாடு. அப்புறம் என்னது, விதவை திருமணத்தை நீங்கள் ஆதரிக்கணும், சதியை ஒழிக்கணும், சதியை ஒழிக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது டிசம்பர் நாலில் என்ன பண்ணுவாருன்னா, வில்லியம் பெண்டிங் பிரபு இவர் சொல்லி இவரோட சப்போர்ட்டின் பேரில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது டிசம்பர் நாலில் வந்து சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிக்கிறதுக்கு ஒழிச்சிருவாங்க. ஒரு ஆக்ட் கொண்டு வந்துருவாங்க, இனிமேல் யாருமே உடன்கட்டை ஏறக்கூடாது, அப்படி உடன்கட்டை ஏறினா அது தண்டனைக்குரிய செயல் அப்படின்னு கொண்டு வந்துருவாங்க. அடுத்து இவர் இறந்த பிறகு தான் ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா தேவேந்திரநாத் தாகூர் வருவார். அடுத்த இடையில அதில் கேசவ சந்திரசன் வந்து நுழைஞ்சு அதை ரெண்டாக பிரித்து விடுவார். சரி, நம்ம அந்த லெசன் பார்க்கும்போது அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்போ பிரம்ம சமாஜம் வந்து ராஜாராம் மோகன் ராய் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு தான், இது கரெக்டு. அடுத்த இளம் வங்காள இயக்கம் வந்து ஹென்றி ஹென்றி விவியன் டெரோசியா. ஆனால் இது வந்து ஆண்டு வந்து இது கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாக்கும். அப்போ ஆண்டு இது கிடையாது. ஆரிய சமாஜம் தெரியும், சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்த பிரார்த்தனா சமாஜ் ஆத்மாராவ் பாண்டுரங், இதுவும் கரெக்டு தான். ஆனால் இது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் தொடங்குவாங்க. ஆனால் இங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தப்பு. அப்போ எது எது தப்புன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாத்ததும் தப்பு, நா நாலாத்ததும் தப்பு, ஒன்றும் மூணும் சரி, அவ்வளோதான். இந்த ஆரிய சமாஜத்தை தொடங்கின தயாராம் சா தயா தயானந்த சரஸ்வதி எங்கே பரப்பாருன்னா குஜராத்தில் மூர்வி மாவட்டத்தில் பரப்பார். இவரோட இளமை பெயர் வந்து மூல் சங்கர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் சுத்தி இயக்கத்தை தொடங்குவார். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த மூணே மூணு விஷயந்தான். இவர் சுத்தி இயக்கத்தை தொடங்குறாரு. மதமாறி போன ஹிந்துக்களை எல்லாம் தாய் மதமான ஹிந்து மதத்துக்கு கொண்டு வரணும்னு கொஞ்சம் பாடுபடுவார். இதை பார்த்துட்டு தான் சார் சையத் அகமது கானும் சரி நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு இயக்கத்தை தொடங்கிடணும், நம்ம முஸ்லீம்களும் அந்த டைமில் கிறிஸ்தவமும் வளர்ந்துட்டு வரும், ஹிந்துவும் கொஞ்சம் மறுமலர்ச்சி பெறும். அடுத்த பார்த்தோன்னா உலக நீதி எந்த நாட்டில் உள்ளதுன்னா உலக நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா நெதர்லாந்தில் இருக்குது. உலக நீதிமன்றம் நெ நெதர்லாந்தில் இருக்குது. இப்போது இப்படியெல்லாம் நீங்கள் நாடு பற்றி பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் புக் மேப்பு கூகுளில் போய் மேப்பில் போய் நீங்கள் இந்த நாடு எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம எது பக்கத்தில் எது இருக்குன்னு. இப்போ வந்து மெக்சிகோ படிக்கிறீங்கன்னா மெக்சிகோ வந்து அமெரிக்கா பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ வந்து அவங்க வந்து மெக்சிகோவையும் அவங்களுக்கு எடுத்துக்க போகிறாங்களா, அந்த பனாமா கால்வாயும் அவங்களுக்கு வேணுமா, இந்த க்ரீன்லாந்தும் அவங்களுக்கு வேணுமா, இதெல்லாம் வந்துடுச்சுன்னா அவங்க சேஃபாக இருக்கிற மாதிரி உணர்வாங்களாம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சுக்கணும் பனாமா கால்வாய் எங்கே இருக்குது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மெக்சிகோ எங்கே இருக்குது, கனடா எங்கே இருக்குது தெரிஞ்சுக்கிட்டால் தானே அப்போ நமக்கு ஏன் அமெரிக்கா அதெல்லாம் அவங்க கூட இணைச்சிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால் நீங்கள் வந்து மேப்பை பார்த்து ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் மேப்பை வச்சு படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஹிஸ்ட்ரியிலையும் ஏதாவது வரும்போது அந்த இடம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து ஐக்கிய நாட்டு க ஐக்கிய நாடுகள் கழக தலைமையகம் எங்கே இருக்குன்னா நியூயார்க்கில் நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் தலைமை க தலைமையகம் நியூயார்க். அடுத்த விஜயநகர அரசின் அரச முத்திரை. விஜயநகர அரசோட அரச முத்திரை என்னென்னா பன்றி. இது தமிழில் ஏதாவது கேட்கலாம். வராகம், வராகம் பன்றியோட இன்னொரு பேர் வராகம். இதுதான் வராக அவதாரம், வாமன அவதாரம், மத்ஸ்யஸ் அவதாரம். மத்ஸ்யஸ்னா மீன், மீ மகரம்னாலும் மீன். அடுத்தா கோரசானம் போன்ற புதிய ராகம். ராகம் பாட்டு அப்படின்னு வந்தாலே மேக்சிமம் அமீர் குஷ்ருவா தான் இருப்பார். புகழ்பெற்ற புத்த சமய அறிஞரான வசுபந்து, வசுபந்துவை ஆதரித்தவர் வந்து சமுத்திரகுப்தர் தான் வசுபந்துவை ஆதரிப்பார். சமுத்திரகுப்தர் தான் இந்திய நெப்போலியன் அழைக்கப்படுறார் அப்படின்னு ஸ்மித்து சொல்லியிருப்பார். இந்திய நெப்போலியன் சமுத்திரகுப்தர் நிறைய இடத்த பிடிச்சிருப்பார்.
தான்சேன் யாருடைய அவையில் இருக்காருன்னா அக்பர். அக்பரோட அவையில் இருக்கிறது வந்து தான்சேன். பீர்பாலும் அக்பரோட அவை தான். அடுத்த பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் மு எதுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்கன்னா வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இது ஹிஸ்ட்ரி கொஷினா சில அந்த அதில் பேட்டர்ன் போட்டதில் கொஞ்சம் கொஞ்சம் எக்கனாமிக்கு ஹிஸ்ட்ரி ஜாக்ரஃபி எல்லாமே இடையில வந்திருக்கலாம். அந்த அந்த மாதிரி தான் பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முன்னுரிமை எதுக்குன்னா வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைக்கிறதுக்கு. அடுத்த அரசியல் நிர்ணய சபையோட வரைவு குழு தலைவர், இது யாருக்குமே மறக்காது. அரசியல் அமைப்போட வரைவு குழுவோட தலைவர் யாருன்னா அம்பேத்கர் தான். அம்பேத்கர் எப்போ பிறக்கிறாருன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. எப்போ இறக்குறாருன்னா ஆயிரத்தி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி இறப்பார். டிசம்பர் ஏழு வந்து கொடி நாள். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த வருஷத்தில் வந்து யாரெல்லாம் பிறப்பாருன்னா அம்பேத்கர், பாரதிதாசன் ரெண்டு பேரும் ஒரே மாதம் தான் பிறப்பார். அவர் வந்து இருபத்தொம்போதாம் தேதி பிறக்கிறாரு, இவர் வந்து பதினாலாம் தேதி பிறக்கிறாரு. அடுத்து நமக்கு தெரியும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர். இவர் தான்.